அஜித்குமார் மரணத்திற்கு நீதி வேண்டி திமுகரசை கண்டித்து சென்னையில் சிவானந்தா சாலையில் நேற்று காலை பத்து மணியளவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஆறாயிரம் பேர் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் பத்தாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் தவெக போராட்டத்தில் கலந்து கொள்ளும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு பன்னிரண்டு அறிவுரைகள் வழங்கப்பட்டது. குறிப்பாக போக்குவரத்துக்கு இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும். பொதுமக்கள் சிரமம் இன்றி சாலையில் செல்ல வேண்டும். மேலும் போராட்டத்தில் பதவிகள் மற்றும் பேனர்கள் வைக்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் புண்படும் வகையில் கோஷங்களை எழுப்பக்கூடாது. மேலும் உருவ பொம்மைகளை எரிப்பது, உருவ பொம்மைகளை போராட்டத்திற்கு கொண்டு வருவது உள்ளிட்ட நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு சென்னை மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் இருந்து தொண்டர்கள் வருகை தந்தனர். முதன்முறையாக போராட்ட களத்திற்கு வருகை தந்த தவெக தலைவர் விஜய் கருப்பு சட்டை அணிந்து தனது எதிர்ப்பை தெரிவித்தார். அஜித் குமாரின் மறைந்ததற்கு நீதி வேண்டும் என்றும், இதுவரை தமிழகத்தில் நடந்த காவல் மரணங்கள் அவரது குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து முதல்வர் ஸ்டாலின் ஏன் பேசவில்லை என்று கேள்வி எழுப்பினார். மேலும் காவல் மரணத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்த போராட்டத்திற்கு சுமார் ஐந்து ஆயிரத்திற்கும் அதிகமான காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலும் போராட்டத்தில் விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் தவெக தொண்டர்கள் அதிக அளவில் குவிந்தனர். அப்போது சிவானந்தாலை சாலையின் உள்ள சென்டர் மீடியனில் அமைக்கப்பட்டு இருந்த கம்பிகள் சேதமடைந்தன. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியானது. இந்த சூழலில் சேதமடைந்த தடுப்பு கம்பிகளை சரி செய்து தர அனுமதி கேட்டு தவெக மாவட்ட செயலாளர் சென்னை மாநகராட்சிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் பொது சொத்துகள் சேதமடைந்து உள்ளது. மேலும் தாங்களே சரி செய்து தருவதற்கு அனுமதி வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது.